ஒரு பண்டைய அரபு பள்ளத்தாக்கில் மண்ணின் வாசனைக்கும் காற்றின் இசைக்கும் நடுவே ஒரு பிச்சைக்காரன் வாழ்ந்து கொண்டிருந்தான். தினமும் சந்தை பாதையில் நின்று பயணம் செய்யும் வணிகர்களிடம், அல்லாவின் பெயரால் எனக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கையேந்தி நிற்பான். ஒரு நாள் மென்மையான ஆடையில் பெருமை சேர்ந்த நடை போட்டுக்கொண்டே ஒரு பணக்காரன் அவன் அருகே வந்தான். பிச்சைக்காரன் நம்பிக்கையோடு முன்வந்து, ஐயா, அல்லாவின் பெயரால் ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டான். பணக்காரன் அமைதியாகவே கேட்டான், நீ எப்போதும் கேட்கிறாய், ஆனால் நீ யாருக்காவது கொடுத்ததே இருக்கிறதா? அவன் திகைத்தான். ஐயா, நான் பிச்சைக்காரன், என்ன கொடுக்க முடியும் என்றான். அதற்கு பணக்காரன் சொன்ன வார்த்தை அவன் விதியை மாற்றும் விதையில் விழுந்தது. நீ கொடுக்காமல் எதையும் கேட்க உரிமையில்லை. இந்த உலகம் கொடுப்பதால் மட்டுமே கொடுக்கும். கொடுப்பவரின் கை எப்போதும் காலியாகாது. அந்த வார்த்தைகளை விட்டுவிட்டு அவன் ஒட்டகத்தில் ஏறிச் சென்றான். இரண்டு நாட்கள் இந்த வார்த்தை பிச்சைக்காரனின் மனதை சிந்தனையால் நிரப்பியது. மூன்றாம் நாள் காலை பள்ளத்தாக்கில் பூத்திருந்த ரோஜாக்களை பார்த்தான். ஒரு சிறிய யோசனை, ஒரு சிறிய ஒளி அவனுள் எழுந்தது. நானும் கொடுக்கலாம் என்று மனதில் முடிவு செய்தான். அவன் சில ரோஜா பூக்களை பறித்து முன்பைப் போல பிச்சை கேட்கிற இடத்திற்குச் சென்று நிற்பான். ஒருவர் தங்கம் வெள்ளி நாணயம் கொடுத்தால் அவன் சிரித்துக்கொண்டே, இதோ இது உங்களுக்கான பூ என்று கொடுப்பான். அந்த சிறிய அன்பு, அந்த நறுமணம், அந்த பரிசு மக்களின் இதயத்தை தொட்டது. முன்பை விட அதிகமாக அவர்கள் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அவன் புரிந்து கொண்டான், பெறுவதற்கான ரகசியம் கொடுப்பதில்தான். ஆறு மாதங்கள் கழித்து அதே பள்ளத்தாக்கில் அவன் ஒரு சிறிய பொருளாதார சக்தியாக நிற்பான். அந்த பணக்காரன் மீண்டும் வந்தார். பிச்சைக்காரன் மகிழ்ச்சியுடன் முன்வந்து, ஐயா, இன்று நான் உங்களுக்கு பூக்களை கொடுக்கிறேன், பதிலுக்கு நீங்கள் விரும்பியதை தாருங்கள் என்றான். பணக்காரன் சிரித்தார். நீ இனி பிச்சைக்காரன் இல்லை, நீ ஒரு வணிகர். இன்று அவன் மிகப்பெரிய பூ வியாபாரி. அவன் சொன்ன ஒரு வரி எங்கள் வாழ்க்கைக்கே பாடமாக நிற்கிறது. என் வாழ்க்கை மாறியது, என் சிந்தனை மாறிய நாளில். நாம் என்ன நினைக்கிறோமோ நம்மை அது அப்படித்தான் ஆக்கும். எனவே எப்போதும் கொடுங்கள், ஏனெனில் கொடுப்பவரின் கைக்கு வெற்றியும்.